வணக்கம் மக்களே, தமிழ் காதலியின் ஆடியோ நாவல்கள் உலகத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இது எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் காரிகையவளின் காதல் அசுரனே, பாகங்கள் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. இந்திரஜித்தும் அனாதியும் வீட்டை விட்டு வெளியே காரில் கிளம்பியதைக் கண்டு வயிற்றெரிச்சலுடன் நின்று கொண்டிருந்தனர் ஜெயந்தி, விக்ருதா, ரீஷ்மா மூவரும். அம்மா பாத்தியாமா, அவன் கூட எப்படி ஜோடி போட்டுக்கிட்டு போறா பாத்தியா? இவ அண்ணன் இறந்த கஷ்டம் கொஞ்சம் கூட அவளுக்கு இல்ல பாத்தியா? என்னமோ இப்பதான் கல்யாணமான புது பொண்ணு மாதிரி அவன் கூட நல்லா அழகா ரெடியாகி போறா. எனக்கு இதை பார்க்கும் போதே அப்படியே வயிறு எரியுதுமா. அப்படியே அவ கழுத்தை நெரிச்சு கொல்லணும்னு தோணுது எனக்கு என்று ரீஷ்மா வன்மத்துடன் கூற, இருடி, நமக்குன்னு ஒரு காலம் வரும், அப்ப வச்சு செய்யலாம் அவளை. எவ்வளவு திமிரு, புது புருஷனை பார்த்த உடனே பூவும் பொட்டோட அப்படியே சீவி சிங்காரிச்சு கிளம்பி போறா பாரு. இந்த கிழவிய சொல்லணும், கொஞ்சமாவது அறிவு இருக்கா அந்த கிழவிக்கு? ஏற்கனவே கல்யாணமாகி விதவையானவளுக்கு ரெண்டாவது கல்யாணமானது தெரிஞ்சும் எப்படிதான் இவளையெல்லாம் இப்படி ரெடி பண்ணி அனுப்புதோ தெரியல. அந்த கிழவியும் சரியான லூசுதான் போல என்று ஜெயந்தி கூற, ஆமாத்த, அவங்க சொன்னா இவங்களுக்கு எங்க போச்சு புத்தி? புருஷன் இறந்த சோகம் கொஞ்சமாவது இருக்கா இவளுக்கு? இப்போ ஒருத்தன் நம்ம கைக்குள்ள இருக்கான்னு தெரிஞ்ச உடனே அவனை வச்சு இவ்வளவு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா. சும்மாவா சொன்னாங்க பணம் பத்தும் செய்யணும்? இவ விஷயத்துல அது கரெக்டா இருக்கு பாருங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் நம்மளுக்கு அடங்கி அடங்கி பயந்து வாழ்ந்துட்டு இருந்தவ இப்ப இந்த இந்திரஜித் வந்த உடனே இவ்வளவு பணத்தை பார்த்து திமிரு பிடிச்சவளா மாறிட்டா என்று விக்ருதாவும் அவளை ஒரு புறம் ஏற்றிவிட, இது எல்லாம் திருந்தாது என்பது போல் அவர்களை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் கருணாகரன். யோ, நீ எங்க உள்ள போற? நீ எங்க கூட தான் வெளியே கிடக்கணும், ஒழுங்கா வெளியே வா என்று ஜெயந்தி அவரை அழைக்க, அதற்குள் இந்திரஜித் கூறிய பெண் பாதுகாவலர்கள் அங்கே வந்தவர்கள், இவரை உள்ள தங்குறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காரு இந்தர் சார், உங்களை மட்டும்தான் அந்த நாய்ங்களை கட்டி போடுற இடத்துல ஸ்டே பண்ண சொன்னாரு, எல்லாரும் எங்க பின்னாடி வாங்க என்று அந்த பாதுகாவலர்கள் கூற, கருணாகரன் புறம் திரும்பிய ஒரு பெண் பாதுகாவலர், நீங்க உள்ள போய் உங்களோட ரூம்ல தங்கிக்கோங்க, வீட்டுல இருக்கிற மேட் கிட்ட கேட்டீங்கன்னா இங்க இப்ப எங்க தங்கணும்னு அவங்க சொல்லுவாங்க என்று அவரிடம் கூற, அதை கேட்டுக்கொண்டு மௌனமாக தலையசைத்து விட்டு அங்கிருந்து நகர்ந்தார் அவர். அவர் செல்வதைக் கண்டு கோபமாக அவரை முறைத்த ஜெயந்தி, இந்த ஆளுக்கு கொஞ்சமாவது கட்டின பொண்டாட்டி மேலேயும் பெத்த பொண்ணு மேலேயும் பாசம் இருக்கா பாரு, சொன்ன உடனே உள்ள போயிட்டான் என்று அவள் கோபமாக கத்த, விக்ருதாவோ அந்த பெண் பாதுகாவலர்களிடம், அங்கையெல்லாம் என்னால வரவே முடியாது, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது என்று அவள் எகிற அவளை ஒரு பார்வை பார்த்தார் அந்த பாதுகாவலர். அதில் அவள் பம்மிக்கொள்ள அவர்கள் மூவரையும் கதற கதற வேலையிலும் இழுத்து கொண்டு சென்றனர் அந்த பெண் பாதுகாவலர்கள்.
இங்கு அனாதி மற்றும் ஆசிரம நிர்வாகி இருவரும் உணர்ச்சி ததும்ப நின்று கொண்டிருக்க இந்திரஜித் அவர்களுக்கு இடையில் வந்தவன், எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்ப முதல்ல குழந்தைங்க பசியோட இருப்பாங்க, அவங்களுக்கான சாப்பாடை எல்லாம் என்னோட வண்டியில இருக்கு, கார் சாவி இதுதான், வாங்கிக்கோங்க, எல்லா குழந்தைங்களுக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுங்க என்று அவர் கூறிவிட்டு அனாதியின் கரங்களை பிடித்துக்கொண்டு இந்திரஜித் வேதாவை தூக்கி கொண்டு ஆசிரமத்திற்குள் நுழைய அவனை ஒருவித உணர்ச்சி மிகுதியான முகத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் அனாதிகா. குழந்தைகள் அனைவரும் ஒரு அறையில் வரிசையாக நிறுத்தப்பட்டிருக்க அவர்கள் முன்பு இந்திரஜித் அந்த ஆசிரம நிர்வாகியுடன் சென்று நின்றான். குழந்தைங்களா, இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போறது இவர்தான், எல்லாரும் இவருக்கு நன்றி சொல்லுங்க என்று அந்த ஆசிரம நிர்வாகி கூற, ரொம்ப நன்றி சார் என்றனர் அனைத்து குழந்தைகளும் சத்தமாக ஒரே நேரத்தில். அவர்கள் கூறியதை கேட்டு மென்னகை புரிந்த இந்திரஜித் வேதாவை கீழே இறக்கிவிட்டு, சார் எல்லாம் சொல்லக்கூடாது, நான் உங்களுக்கு அண்ணா, இவங்க உங்களுக்கு அண்ணி என்ற அனாதியின் புறம் கை காட்டி அவளை தன் தோளோட அணைத்த வண்ணம் கூறிய இந்திரஜித் வேதாவை கை காட்டி, இவ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சரியா என்றான் சிரிப்புடன். குழந்தைகள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் சரி அண்ணா என்று தலையாட்ட, சரி வாங்க எல்லாரும் சாப்பிட போலாம் என்று அவர்களை அழைத்து கொண்டு உணவு உண்ணும் இடத்திற்கு வந்தான் இந்தர். அனைவரும் தரையில் விரிக்கப்பட்டிருந்த பாயில் வரிசையாக அமர்ந்திருக்க ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பார்த்து பார்த்து உணவை பரிமாறினான் இந்திரஜித். இதையெல்லாம் ஒருவித பரவசத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் அனாதி. அவளை பார்த்த இந்திரஜித், அங்க என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, வந்து குழந்தைங்களுக்கு பரிமாறு என்றான் அவளை பார்த்து அதட்டலாக. அவன் கூறியதை கேட்டு தன் சுயநினைவிற்கு வந்தவள் தலையில் தட்டிக்கொண்டு வேகமாக குழந்தைகளுக்கு உணவை பரிமாற சென்றாள். அப்போதுதான் கவனித்தாள் தான் சமைத்திருந்த உணவை தான் அனைத்து குழந்தைகளும் உண்டு கொண்டிருப்பதை. அவள் மகிழ்ச்சியுடன் இந்திரஜித்தை திரும்பி பார்க்க அவளை கண்களை சிமிட்டி பார்த்தவன் குழந்தைகளுக்கு உணவு பரிமாறு எண்களால் சைகை செய்ய சரி என்று தலையசைத்து விட்டு மகிழ்ச்சியுடன் அனைத்து குழந்தைகளுக்கும் உணவை பரிமாறினாள். குழந்தைகள் அனைவரும் வயிறார உணவு உண்டு முடித்தனர். பின்பு அவர்களுக்கு இரவு வணக்கம் கூறி இந்திரஜித் அவர்களை அனுப்பி வைத்தவன் ஆசிரம நிர்வாகியிடம் கிளம்புவதாக கூற, நீங்க பண்ண உதவியை நான் மறக்கவே மாட்டேன் தம்பி. குழந்தைங்களுக்கு ஒருவேளை உணவு கிடைக்கிறது கூட இங்க ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா நீங்க திடீர்னு வந்து உதவி பண்றேன்னு சொன்ன உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நீங்க நூறு வருஷம் உங்க மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமா இருப்பீங்க என்றவர் அனாதியின் புறம் திரும்பி அவளை பார்க்க அவளை நெருங்கி நின்று அவர் காலில் விழுந்தாள் அனாதி. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் இருபத்தி எட்டு.
அனாதி திடீரென்று அவர் காலில் விழவும், என்னம்மா பண்ற நீ என்று அவர் பிதறி பின்னே செல்ல, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா என்றாள் கண்ணீருடன் அனாதி. நெகிழ்ச்சியுடன் அவளை பார்த்தவர் அவள் தோள் தொட்டு எழுப்பி, நூறு வருஷம் சந்தோஷமா இருப்ப, உன் புருஷன் பிள்ளைங்களோட நீ நீடோடி வாழ்வ என்று அவர் ஆசீர்வதிக்க, அவர் கூறியதை கேட்டவளுக்கு இதழின் ஓரம் விரக்தி புன்னகை ஒன்று உதிர்ந்தது. அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதவள் சிரிப்புடன் அவரை நிமிர்ந்து பார்க்க அவள் கண்ணீரை துடைத்து விட்டவர், இனி எதுக்காகவும் நீ அழக்கூடாது, இந்த மாதிரி ஒரு பையன் உனக்கு புருஷனா கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். தம்பி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க அவளை நல்லா தான் பாத்துக்குவீங்க, இருந்தாலும் இதை சொல்ல வேண்டியது என்னோட கடமை. இந்த ஆசிரமத்துல வளர்ந்து இப்ப வளர்ந்துகிட்டு இருக்க எல்லா குழந்தைங்களும் எனக்கு என்னோட குழந்தைங்க மாதிரி தான். அப்படி பார்க்கும்போது என் பொண்ணு இவளை நீங்க கண் கலங்காம நல்லபடியா பாத்துக்கணும் என்று அவர் உணர்ச்சி மிகுதியில் கூற, கண்டிப்பா ஐயா, இப்ப அவ என்னோட மனைவி, இனி அவளுக்கு ஒரு துன்பமும் வர நான் விடமாட்டேன் என்றான் இந்திரஜித். சரி தம்பி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நீங்க வீட்டுக்கு போங்க, பத்திரமா போங்க, வீட்டுக்கு போயிட்டு ஒரு கால் பண்ணி எனக்கு தகவல் சொல்லுங்க என்று அவர் கூற, சரிங்க ஐயா, இனி அடிக்கடி நாங்க இங்க வரோம், குழந்தைங்களுக்கு என்ன தேவைனாலும் என்கிட்ட கேளுங்க. ஆல்ரெடி தினமும் குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் பண்ணிட்டேன். இருந்தாலும் அடிஷ்னலா ஏதாவது தேவைப்பட்டா யோசிக்காம எனக்கு கால் பண்ணுங்க என்று இந்திரஜித் கூற, சரி என்றார் மகிழ்ச்சியுடன் அவர். பின்பு இந்திரஜித், வேதா, அனாதி மூவரும் அவரிடம் விடைபெற்று அங்கிருந்து கிளம்பினர். காரில் செல்லும் வழியில் மௌனம் மட்டுமே நிலவிக் கொண்டிருக்க வேதாவோ குழந்தைகளுடன் விளையாட களைப்பில் அனாதியின் மடியிலேயே உறங்கிவிட்டாள். தூங்கும் அவளை தூக்கி தன் நெஞ்சோடு அணைத்த வண்ணம் ஜன்னல் வழியே வெளியே வேடிக்கை பார்த்தவாறு சீட்டில் தலை சாய்ந்த அனாதி அமர்ந்திருக்க, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்றான் இந்திரஜித் அந்த அமைதியை கலைக்கும் விதமாக. அவன் குரலில் அவன் புறம் திரும்பி அவனை வெற்று பார்வை பார்த்திய அனாதி, என்ன சொல்றதுன்னு தெரியல, ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னு மட்டும் தோணுது என்றாள் மெல்லிய குரலில். அதில் அவள் புறம் திரும்பிய இந்திரஜித் என்னவென்று அழுத்தமாய் அவளை பார்க்க, நன்றி என்றாள் ஒற்றை வார்த்தையில். அவள் கூறியதை கேட்டவனுக்கு பற்களை மட்டுமே கடிக்க முடிந்தது. நான் உன்னோட புருஷன், என்கிட்ட போய் நன்றி சொல்ல அறிவு இருக்கா உனக்கு என்று அவன் வேதா உறங்குவதால் மெல்லிய குரலில் அவளிடம் உரும, யாரா இருந்தாலும் கண்டிப்பா நான் நன்றி சொல்லிதான் ஆகணும் என்றாள் அவளும் அமைதியான குரலில். உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடி, நான் உன்கிட்ட ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிட்டேன், நீ வேற நான் வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒண்ணுதான்னு. ஆனாலும் இந்த மாதிரி நன்றி சொல்ல எனக்கு கடுப்பேத்தாத, நீ இப்படி பண்றதுதான் எனக்கு எரிச்சலா இருக்கு என்று அவன் கூற, அதன் பிறகு அவள் எதுவும் பேசவில்லை. மீண்டும் தன் பார்வையை வெளியே திருப்பி விட்டாள்.
என்னாச்சு, ஏன் அமைதியாயிட்ட என்று மீண்டும் அவனே பேச்சை ஆரம்பிக்க, பார்கவ் ஞாபகம் வந்துருச்சு என்றாள் வெளிப்படையாகவே. அவள் கூறியதை கேட்டு சட்டென்று வண்டியை பிரேக் போட்டு நிறுத்தினான் இந்திரஜித். அதில் ஒருவித குலுங்கலுடன் அனாதி தடுமாறி பின்பு சமன் அடைந்தவள் வேதாவின் உறக்கம் கலைந்து விட்டதா என்று ஒருமுறை அவளை சோதித்து பார்த்துவிட்டு இந்தர்புறம் புரியாமல் திரும்ப அவன் கண்களோ சாலையை பார்த்த வண்ணம் இருந்தாலும் கண்கள் இரண்டும் அக்னி பிழம்பு போல் சிவந்து கைகள் இரண்டும் ஸ்டியரிங்கை இறுக்கமாக பிடித்திருந்தது. அவன் உடல் மொழியை வைத்தே அவன் எவ்வளவு கோபத்தில் இருக்கிறான் என்பதை அவள் உணர்ந்துவிட அப்போதுதான் தான் என்ன பேசினோம் என்பதை உணர்ந்து கொண்டவள் பயத்துடன் அவன் புறம் திரும்பி பார்த்தாள். சிறிது நேரம் அமைதியில் கழிய, சாரி என்றாள் மெல்லிய குரலில். அவன் எதுவும் பேசாமல் அப்பொழுதும் தன் பார்வையை சாலிய வெறித்த வண்ணமே இருக்க, மன்னிச்சிடுங்க, என்ன இருந்தாலும் என்னால பார்கவை மறக்க முடியல. நீங்க என் கழுத்துல தாலி கட்டினவரா இருக்கலாம், ஆனா என் மனசுல எப்பயும் பார்கவ் தான் இருப்பான். நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் நான் சொல்லிட்டேன். இந்த நேரத்துல என் கூட பார்கவ் இல்லையேன்னு தான் நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். இப்போன்னு இல்லை, கடந்த ஒரு வருஷமாவே அவன் தான் என்னை தவிக்க விட்டுட்டு போனதுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் என் உயிரோடவும் உணர்வுகளோடவும் கலந்தவன். நீங்க உடம்பால வேணா என்ன உங்களுக்கு சொந்தமாக்கிக்க முடியும், ஆனா எப்பவும் என் உயிர்ல பார்கவ் கலந்திருப்பான் என்று தலை குனிந்த வண்ணம் அவள் கூற அவள் புறம் தன் பார்வையை திருப்பினான் இந்திரஜித். அவன் தன்னை பார்க்கிறான் என்பதை உணர்ந்து அவள் நடுநடுங்கி அமர்ந்திருக்க சிறிது நேரம் அவளையே தன் அகினி விழிகளால் உறுத்து விழித்தவன் பின்பு மீண்டும் காரை இயக்க தொடங்கினான். ஆனால் இம்முறை கார் சீறி பாய்ந்தது அவன் கரங்களில். கார் செல்லும் வேகத்தை வைத்தே அவன் எவ்வளவு கோபத்தில் உள்ளான் என்பதை அவள் புரிந்து கொண்டாள். அதன் பின்பு அவள் வாயவே திறக்கவில்லை. இந்திரஜித் மிக விரைவில் வீட்டிற்குள் காரை நுழைத்தவன் வேகமாக காரிலிருந்து இறங்கி படார் என்று கார் கதவை அறைந்து சாத்திவிட்டு வேகமாக வீட்டிற்குள் சென்று விட்டான். அவனின் செயலில் நடுங்கி அமர்ந்திருந்த அனாதி பின்பு ஒருவாறு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கார் கதவை திறந்து கொண்டு வேதாவை தூக்கி கொண்டவள் அவளை தன் தோளில் சாய்த்து கொண்டு வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தாள். பாட்டி இந்நேரம் தன் அறையில் உறக்கத்தை தழுவியிருப்பார் என்பதை புரிந்து கொண்டவள் இப்போது தான் எந்த அறைக்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமல் குழம்பினாள். நேற்று தங்கியிருந்த தன் அறைக்கு செல்வதா இல்லை இந்தர் அறைக்கு செல்வதா என்று புரியாமல் அவள் நின்று கொண்டிருந்தவள் பின்பு வேறு வழியின்றி இந்திரஜித் அறையை நோக்கி நடந்தாள். அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தவளை வரவேற்றது என்னவோ அந்த வெற்று அறைதான். எங்க போனார் இவரு என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்க பால்கனியில் சத்தம் கேட்கவே அங்கு தன் காலடிகளை எடுத்து வைத்து முன்னேறியவள் அங்கு இந்திரஜித் அமர்ந்திருந்த கோலம் கண்டு அதிர்ந்து போனாள். பால்கனியில் உள்ள கண்ணாடி சுவற்றில் சாய்ந்து ஒரு காலை மடக்கி இன்னொரு காலை நீட்டி அமர்ந்திருந்தவன் கையில் இருந்த மதுபாட்டிலை வாயில் சரித்துக் கொண்டிருந்தான். ஐயோ, என்ன பண்றீங்க என்று அவள் பதறி அடித்துக்கொண்டு அவனை நெருங்க முற்பட, வராத என்றான் ஒற்றை வார்த்தையில் கர்ஜனையாக இந்தர். அவன் கூறியதை கேட்டவளுக்கு கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாய் பெருகத் துவங்கியது அடுத்த நொடி. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் இருபத்தி ஒன்பது.
வேதாவை தூக்கி கொண்டு பால்கனி நோக்கி சென்ற அனாதி அங்கு இந்தர் நிலை கண்டு அதிர்ந்து போனாள். பால்கனி கண்ணாடி தடுப்பு சுவற்றில் சாய்ந்து ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை நீட்டி கையில் இருந்த மதுபானத்தை வாயில் சரித்துக் கொண்டிருந்தான் இந்திரஜித். அவனை கண்டு அதிர்ந்தவள், ஐயோ என்ன பண்றீங்க என்று பதறியவாறு அவன் அருகில் ஓட முற்பட, கிட்ட வராத என்றான் கர்ஜனையாக இந்திரஜித். அவனின் வார்த்தைகளில் பெண்ணவனின் கண்களில் இருந்து கண்ணீர் அருவியாக பொழிய துவங்க அவனையே அமைதியாக சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தவள் பின்பு அவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க அப்போதுதான் தன் கையில் இருக்கும் வேதாவை பற்றிய நினைவே வந்தது அவளுக்கு. உடனே குழந்தையை தூக்கி கொண்டு மீண்டும் அறைக்குள் நுழைந்தவள் கட்டிலில் அவளை படுக்க வைத்துவிட்டு அவளுக்கு போர்வையை போர்த்திவிட்டு நெற்றியில் ஒரு ஆழ்ந்த முத்தமிட்டு வெளியே மீண்டும் பால்கனிக்கு வந்தாள். இந்திரஜித் இன்னும் தன்னிலை மாறாமல் அப்படியே அமர்ந்திருக்க மெல்லிய பாதங்களை ஊன்றி அவன் அருகே சென்றவள் அவனுக்கு சிறிது இடைவெளி விட்டு நின்று, முதல்ல எழுந்துருங்க, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? குடிக்கிறது உடம்புக்கு நல்லது இல்லை, தயவு செஞ்சு இந்த பழக்கமெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், எழுந்து ரூமுக்குள்ள போங்க என்று அவள் மெல்லிய குரலில் கூற அவளை நிமிர்ந்து அழுத்தமாக ஒரு பார்வை பார்த்த இந்திரஜித், நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ அதை எனக்கு சொல்லிக் கொடுக்காத என்றான் உருமலாக. அவன் கூறியதை கேட்டவளுக்கு மேலும் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய தொடங்கியது. பிளீஸ் இப்படியெல்லாம் பேசாதீங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு எழுந்து ரூம்குள்ள போங்க. பனி எப்படி பொழியுதுன்னு பாக்குறீங்க தானே, இந்த மாதிரி நேரத்துல நீங்க வெளியே இருக்க வேண்டாம், தயவு செஞ்சு உள்ள போங்க, குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வந்து தூங்குங்க. வேதா ஆல்ரெடி தூங்கிட்டா, அவளை உங்க ரூம்ல கட்டிலே படுக்க வச்சுட்டேன், நான் என்னோட ரூமுக்கு போறேன் என்று அவள் கெஞ்சும் குரலில் கூற, முதல்ல இங்கிருந்து போ என்றான் மீண்டும் கர்ஜனையாக இந்தர். அவன் கூறியதை கேட்டவள், இல்ல நீங்க இங்கிருந்து உள்ள எழுந்து போகாம நான் போக மாட்டேன், நீங்க உள்ள வந்த வட்டாண்டு தான் நான் இங்கிருந்து போவேன் என்று அவள் விடாப்பிடியாக நிற்க சடார் என்று தான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்த இந்திரஜித் கையில் இருந்த மதுபாட்டிலை ஓங்கி தரையில் அடிக்க அது அவன் எறிந்த விசையில் சுக்குநூறாக உடைந்து சிதறியது. அதில் அம்மா என்று பயத்தில் கத்திக்கொண்டே அவள் காதை மூடிக்கொள்ள, சத்தம் போடாத என்றான் உருமலாக இந்திரஜித். அவனின் கோப குரலில் தன் கைகளால் வாயை மூடிக்கொண்டவள் சத்தம் வெளியே வராதவாறு விசும்ப வேகமாக சென்று பால்கனி கதவை இழுத்து மூடியவன், இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? எதுக்கு தேவையில்லாம இங்க வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்க? நான் எப்படி போனா உனக்கு என்ன? உனக்கு தான் உன் புருஷன் நினப்பு வந்துருச்சுல்ல, அவனே நினைச்சுக்கிட்டு இருக்கு, என்னை பத்தி எதுக்கு யோசிக்கிற நீ என்று காட்டுக்கத்தலாக இந்திரஜித் கத்த, பிளீஸ் இப்படியெல்லாம் பேசாதீங்க, அந்த இடத்துல நான் உண்மையை சொல்லாம மறைச்சிருந்தாதான் தப்பு. எனக்கு நிஜமாவே அப்ப என்னோட ஹஸ்பண்ட் பார்கவோட நினப்பு வந்ததுங்கிறது தான் உண்மை, அதனாலதான் நான் அதை வெளிப்படையா மறைக்காம உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சீங்க நீங்க என்று அவள் கண்ணீருடன் கூற, சீ, முதல்ல இப்படி பேசுறதை நிறுத்துடி. எந்த ஒரு பொண்ணும் தான் புருஷன்கிட்ட இன்னொருத்தர மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல மாட்டா. உன்னால எப்படி இப்படி சொல்ல முடிஞ்சது என்று அவன் கோபமாக கூற, அதில் தானும் கோபமாக அவனை நிமிர்ந்து பார்த்தவள், நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு? என் புருஷன் நான் மனசுல நினைக்கிறது என்ன தப்பு என்று அனாதியும் சற்று குரலை உயர்த்த, அப்ப நான் யாரு என்றான் மார்புக்கு குறுக்கே கரங்களை கட்டிக்கொண்டு இந்திரஜித் அழுத்தமான குரலில். அவன் கூறியதை கேட்ட மங்கை அவள் விக்கித்து போனாள். அடுத்த வார்த்தை பேச முடியாமல் அவள் திணற, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, அப்ப நான் யாரு என்றான் மீண்டும் கர்ஜனையாக இந்திரஜித். அதில் அவள் எதுவும் பேசாமல் கண்ணீருடன் தலைகுனிந்து கொள்ள, வெளியே போ என்றான் மெதுவாகவும் அதே நேரம் அழுத்தமாகவும். அனாதி கண்ணீருடன் அவனை நிமிர்ந்து பார்க்க, வெளியே போடி என்றான் இந்த முறை பற்களை கடித்துக்கொண்டு இந்திரஜித் ஒருமலாக. அவன் முகத்தை பார்த்தவளுக்கு பயம் தோன்றிட வேகமாக பால்கனி கதவை திறந்து கொண்டு தன் அறைக்குள் நுழைந்தவள் அங்கிருந்து வெளியேறி மீண்டும் தான் தங்கியிருந்த அறைக்கு சென்று கதவடைத்து அப்படியே கீழே அமர்ந்து விட்டாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பொலபொலவென்று நிற்காமல் கொட்ட முட்டிக்காலில் முகம் புதைத்துக் கொண்டவள், ஏன் பார்கவ் என்னை விட்டுட்டு போன நீ? நீ என்னை விட்டு போனதுனால தானே இன்னைக்கு என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. நீ என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கஷ்டமும் வரலையேடா. நீ எனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கவும் விரும்பல. ஆனா இப்ப என் வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்னு அதிகமாயிட்டே போகுது. நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியலையே பார்கவ். நீ ஏன்டா என்னை விட்டு போன என்று கதறி துடித்தவளின் கதறல் சத்தம் அந்த அறையை விட்டு வெளியே யாருக்கும் கேட்டிருக்க வாய்ப்பில்லை. அதே நேரம் இங்கு தன்னறையில் சோஃபாவில் தலையை இரு கரங்களால் தொடையில் ஊன்றி தாங்கிய வண்ணம் அமர்ந்திருந்த இந்திரஜித்தின் மனமும் உலைக்கடலென கொதித்துக் கொண்டிருந்தது. நான் ஏன் அவகிட்ட இவ்வளவு மோசமா இன்னைக்கு நடந்துகிட்டேன்? நான் ஒன்றும் கடைசி வரைக்கும் அவ கூட வாழ போறதும் கிடையாது. அவளே ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கா. இதுல நான் வேற அவளை இன்னும் கஷ்டப்படுத்திட்டேனே. எந்த தைரியத்துல பார்கவ் அவ நினைக்க கூடாதுன்னு அவகிட்ட சண்டை போட்டேன். இது எவ்வளவு தப்பான விஷயம். பார்கவ் தான் அவன் மனசுல இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சும் நான் எப்படி அவளை இவ்வளவு மோசமா நடத்தலாம் என்று மனதுக்குள் தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டவனுக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். வேதா இவ்வளவு சண்டை நடந்த பொழுதும் இன்னும் நன்றாக ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க சிறிது நேரம் அப்படியே அமர்ந்திருந்தவன் பின்பு குளித்துவிட்டு உடைமாற்றி வந்து வேதா அருகில் படுத்துக்கொண்டான். அவன் படுத்தவுடன் வேதா அவன் மீது கை காலை போட்டுக்கொண்டு அவன் நெஞ்சில் தலை சாய்ந்து உறங்க அந்த பிஞ்சு மழலையின் மழலை வாசத்தில் தன் கஷ்டங்களை மறந்து துயில் கொண்டான் இந்திரஜித். மறுநாள் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதை யாரும் அறியாமல் இருந்தனர். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் முப்பது.
கதிரவன் தன் கதிர்களை பரப்பிக் கொண்டிருக்க அலுவலகம் கிளம்புவதற்காக தயாராகி கீழே வந்தான் இந்திரஜித். வேதாவும் அவனுடனே வந்திருந்தவள் டைனிங் டேபிள் அருகே செல்ல, வேதா அண்ணா ஆபீஸ்க்கு கிளம்புறேன். ஆல்ரெடி நீ ரெண்டு நாள் லீவு போட்டுட்ட, அதனால இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு கிளம்பிதான் ஆகணும். சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வேலு கூட காலைல கிளம்பி போயிடு, புரியுதா என்று இந்தர் கூற, ஸ்கூலுக்கு போகணுமா என்று பாவமாக அவனை நிமிர்ந்து பார்த்தாள் வேதா. ஸ்கூலுக்கு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஒழுங்கா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும், புரியுதா என்று அதட்டலுடன் இந்தர் கூற வேறு வழியின்றி பாவமாக சரி என்று தலையசைத்தாள் வேதா. அப்படி சொல்லுங்க தம்பி, நானும் இந்த கழுதைகிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன். ஸ்கூலுக்கு போகணும்னா மட்டும் இதுக்கு ஏதோ வேப்பலை சாப்பிடுற மாதிரி கசக செய்யுது, கொஞ்சம் என்னன்னு கேளுங்க என்று அவர் புறம் கூற, பாட்டி நீ அமைதியா இரு, அண்ணாவை இன்னும் ஏத்தி விடாத என்றாள் மூக்கை சுருக்கி கோபமாக வேதா. வேதா என்று அதட்டலுடன் இந்தர் அவளை அழைக்க அவனை திரும்பி பார்த்தவள் அமைதியாக நிற்க, பாட்டி எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அவங்க உன்னை விட எவ்வளவு வயசுல பெரியவங்க, இப்படியா அவங்கள மரியாதை இல்லாம பேசுறது என்று அவன் அதட்டலுடன் கூட, சாரி இனிமே பேச மாட்டேன் என்றாள் தலையை தொங்க போட்டுக்கொண்டு சோகமாக. சரி சீக்கிரம் கிளம்பி ஸ்கூலுக்கு கிளம்பு. நீ ஸ்கூலுக்கு போயிருக்கியான்னு நான் உன்னோட மேம்க்கு கால் பண்ணி கேட்பேன், என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத, புரியுதா என்று அவன் கூற, சரி கண்டிப்பா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறேன், போதுமா என்றாள் சலிப்பாக வேதா. இந்திரஜித் அவள் கூறியதை கேட்டு இடவலமாக தலையை ஆட்டியவன், இந்த வயசுலயே உனக்கு எதுக்கு இவ்வளவு சலிப்பு வருதுன்னு எனக்கு புரியல என்று கூறிக்கொண்டே வெளியேற முற்பட, தம்பி என்று அவனை தயக்கத்துடன் அழைத்தார் பாட்டி. என்ன பாட்டி என்று அவன் கேட்க, இன்னும் சின்ன பாப்பா ரூம்ல இருந்து வெளியே வரலப்பா என்றார் அவர் கைகளை பிசைந்து கொண்டு. அவர் கூறியதை கேட்டு புருவம் சுருக்கியவன், இன்னும் வரலையா? நீங்க போய் ரூம் கதவை தட்ட வேண்டியது தானே என்று அவன் கேட்க, அது வந்துப்பா நான் எப்படி என்று தயக்கத்துடன் நிறுத்தினார் பாட்டி. இங்க பாருங்க பாட்டி, இவ்வளவு தயக்கம் உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவ உங்ககிட்ட சாதாரணமா தானே பழகுறா, அப்ப நீங்க எதுக்கு இவ்வளவு தயங்குறீங்க? போங்க, போய் அவ என்ன பண்றான்னு பாருங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அவ ஆபீஸ்க்கு வந்தாகணும். ஆல்ரெடி நான் அவகிட்ட சொல்லிட்டேன், அதனால சீக்கிரமா அவளை ரெடியாகி ஆபீஸ்க்கு வர சொல்லுங்க என்று அவன் கூற, ஏன் தம்பி நீங்களே கொஞ்ச நேரம் காத்திருந்து பாப்பாவை கூட கூட்டிட்டு போகலாம்ல என்று அவர் கேட்க, நேற்று அவளிடம் அவ்வளவு மோசமாக நடந்து கொண்ட பிறகு இன்று எப்படி அவளிடம் சாதாரணமாக பேசுவது என்று மனதுக்குள்ளேயே நினைத்து கொண்டவன், இல்ல பாட்டி, எனக்கு ஒரு அர்ஜென்ட்டா மீட்டிங் இருக்கு, அது சம்பந்தமா நாங்க போய் சில வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கு, நான் தான் சீக்கிரமா கிளம்புறேன், அவளை கரெக்டான டைமுக்கு ஆஃபீஸ்க்கு வந்துட்டு சொல்லுங்க என்று கூறிவிட்டு பாட்டி கூற வருவதை கூட கேட்காமல் வெளியே வாயில்புறம் நோக்கி அவன் செல்ல முற்பட அந்நேரம் ஜெயந்தி, விக்ருதா, ரீஷ்மா மூவரும் வீட்டிற்குள் நுழைந்தனர். அவர்களைக் கண்டு தன் நடையை அப்படியே நிறுத்தியவன் பேண்ட் பாக்கெட்டுக்குள் கரங்களை நுழைத்துக் கொண்டு அவர்களை அழுத்தமாக பார்க்க, நேற்று அடுத்த அடியின் காரணமாக வழியில் சோர்வுடன் வீட்டிற்குள் வந்தவர்கள் அங்கு இந்தர் இருப்பதைக் கண்டு அதிர்ந்து நின்றனர்.
இந்நேரம் அவன் அலுவலகத்திற்கு சென்று இருப்பான் என்று தைரியத்திலேயே அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்திருக்க அவன் இன்னும் அங்கு இருப்பதைக் கண்டு பயத்தில் பேய் அறைந்தது போல் மூவரும் அப்படியே நின்று இருந்தனர். ஏற்கனவே நேற்று இரவு நாய்கள் வளர்க்கப்படும் இடத்தில் உறங்க கூறியதால் சரியாக உறக்கமின்றி அவர்கள் தவித்து இருக்க, இன்றாவது இந்திரஜித் வெளியே சென்ற பிறகு சொகுசாக ஏற்கனவே தாங்கள் தங்கியிருந்த அறைக்கு சென்று உறங்கலாம் என்று வந்தவர்கள் இந்திரஜித்தை கண்டு பதற்றத்துடன் நிற்க, என்ன நேற்று நைட்டு ரொம்ப நல்லா தூக்கம் போல எல்லாருக்கும் என்றான் நக்கலுடன் இந்திரஜித். அதற்குள் பாட்டி மேலே அறைக்கு சென்று அனாதியை அழைத்து கொண்டு கீழே வந்திருக்க அவளின் காலடி சத்தத்தில் பார்வையை அவள் புறம் திருப்பியவன் அவள் முகத்தைக் கண்டு அதிர்ந்து போனான். இரவு முழுவதும் அழுததில் முகமெல்லாம் வீங்கி அலங்கோலமாய் காட்சியளித்தாள் அனாதிகா. அவளை கண்டவனுக்கு இதயத்தில் ஆயிரம் ஊசிகளை இறக்கியது போல் வலித்தது. இருந்தாலும் இப்பொழுது அவளிடம் தனிப்பட்ட முறையில் எதுவும் பேச முடியாது என்பதால் அமைதி காத்தவன் மீண்டும் தன் பார்வையை ஜெயந்தி, விக்ருதா மற்றும் ரீஷ்மாவின் புறம் திருப்பினான். உங்க மூணு பேருக்கும் இந்த வீட்டுக்குள்ள இடமில்ல, வெளியே அவுட் ஹவுஸ்ல தான் நீங்க தங்கியாகணும் என்றான் கட்டளையாக. அவன் கூறியதை கேட்டு, ஏன் நாங்க எதுக்காக அங்க தங்கணும்? இவ்வளவு பெரிய வீட்டுல எங்களுக்கு தங்கறதுக்கு இடமா இல்ல? எங்களால அந்த வீட்டுல எல்லாம் போய் தங்க முடியாது என்று ஜெயந்தி கோபமாக கூற, நான் சொல்றதுதான் எல்லாரும் கேட்கணும், என்னை எதிர்த்து பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்காது, அண்டர்ஸ்டாண்ட் என்றான் கர்ஜனையுடன் இந்திரஜித். அவன் கூறியதை கேட்டவர்களுக்கு அடுத்த வார்த்தை எதுவும் பேச முடியாமல் போகவே மீண்டும் தங்கள் நடையை வெளியே அவர்கள் தொடர அவர்கள் மூவரையும் மீண்டும் சொடக்கிட்டு அழைத்தான் இந்திரஜித். அவனின் சத்தத்தில் அவர்கள் அவன் புறம் திரும்ப, நான் முழுசா பேசி முடிக்கலையே என்றான் இதழ் வளைத்து ஏளனமாக. அடுத்து அவன் என்ன கூறப்போகிறானோ என்று அவர்கள் பயத்துடன் நிற்க அவன் கூறியதை கேட்டு அடுத்த நொடி ஐயோ எங்களால முடியாது என்று அலறினர் மூவரும். ஏன் முடியாது? உங்க வீட்டுல என் பொண்டாட்டி இந்த வேலை எல்லாத்தையும் அவதானே செஞ்சுக்கிட்டு இருந்தா, அதுவும் ஒருத்தி தானே உங்க நாலு பேருக்கு எல்லா வேலையும் செஞ்சா, இப்ப நீங்க ஒண்ணுக்கு மூணு பேர் இருக்கீங்க, உங்களால செய்ய முடியாதா என்றான் ஏளனமாக இந்திரஜித். அதுக்கு இந்த வீட்டு வேலைக்காரங்களா எங்களை இருக்க சொல்றியா என்றாள் ஜெயந்தி கோபமாக. விக்ருதாவும் ரீஷ்மாவும் இந்த வீட்டு வேலைகளை அனைத்தையும் தாங்கள் செய்ய வேண்டுமா என்று முகசுழிப்புடன் நின்றிருந்தனர். ஆம், இந்தர் அவர்களை அவன் வீட்டு வேலைக்காரர்களாக இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தான். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.